நீதிமன்றத்துக்கு வரக்கூடிய வழக்குகளில் ரெண்டு பெரும் பிரிவுகள் இருக்கின்றனன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒன்று சிவில், இன்னொன்று கிரிமினல். சிவில் என்பது உரிமை தொடர்பானது, உரிமையியல். கிரிமினல் என்பது குற்றங்கள் தொடர்பானது, குற்றவியல். இது ரெண்டு பெரும் பிரிவு. இதில் அந்த சிவில்னு சொல்கிற மாதிரி உரிமையியலில் ரெண்டு பிரிவு உண்டு. அது தொடர்பான செய்திகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு சிக்கல்னாலும் அதுக்கு ஒரு சூட் போட்டுடலாம் அப்படின்னு நம்ம பேசுவோம், பேசி கேட்டிருக்கோம். ஒரு சூட் போட்டுடணும் அப்படின்னு. இதை தவிர இருக்கிறது இன்னொன்று வந்து ரிட் மனு என்று சொல்லப்படும். இந்த ரிட்டுன்றது பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சொல் அல்ல. செய்தித்தாட்களில் பார்க்கலாம், ரிட் மனு தாக்கல், ரிட் மனுவில் ஆணை என்று செய்தித்தாள்கள் எழுதுகிறார்கள். இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், அடிப்படையில் இந்த சூட்டுன்னு சொல்கிறோம் பாருங்க, இதை வந்து இந்த வழக்கு, இதை உரிமையியல் வழக்கு என்று தமிழில் சொல்லலாம். ரிட் பெட்டிஷன் என்பதை நீதி பேராணை என்று தமிழில் குறிப்பிடுகிறார்கள். நீதி பேராணை. இந்த உரிமையியல் வழக்கு என்றும் நீதி பேராணை என்றும் சொற்களை சொல்கிறப்பவே இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நமக்கு தெரியுது. நீதி பேராணை என்பது இந்த சாதாரண சொல்கிற சூட் என்பதை தாண்டிய இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த சிறப்பு வாய்ந்த ஒன்று என்பது உண்மை. எப்படின்னா, இந்த ரிட் ஜூரிஸ்டிக்ஷன்னு சொல்கிறதுல ஸ்பெஷல் சிவில் ஜூரிஸ்டிக்ஷன் அல்லது எக்ஸ்ட்ராடினரி சிவில் ஜூரிஸ்டிக்ஷன் என்று தான் உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் சொல்லுவார்கள். சரி, இந்த சூட்டு எதுக்காக ஃபைல் பண்ணுவாங்க, ரிட்டு எதுக்காக ஃபைல் பண்ணலாம்? சூட்டு நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். ரிகவரி ஆஃப் மணி அடிப்படையில் கடன் கொடுக்கல் வாங்கல், இல்லை யாராவது கடன் வாங்கினதுக்கு கேரண்டி கையெழுத்து போட்டு சில பேர் நடப்பாங்க. அதை ரொம்ப அப்பாவியாகவும் ரொம்ப நல்லவங்களாகவும் இருக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, யாருக்காவது ஷூரிட்டி போட்டுறது. இவங்க ஒரு பைசா வாங்கியிருக்க மாட்டாங்க. யார் பணம் வாங்கினாரோ அவர் அந்த பணத்தை எப்படியாவது இழந்திருக்கலாம். உண்மையிலேயே உழைச்சி லாஸ் ஆகிருக்கலாம், இல்லை அவர் வந்து சரியாக பிளான் பண்ணாமல் லாஸ் ஆகிருக்கலாம். எப்படி இருந்தாலும் கேரண்டி போட்டவர் ஒரு பைசா வாங்கியிருக்க மாட்டார். ஆனால் அவர் மேலே இந்த சூட் வந்து உட்காரும். அவர் வந்து வாங்கினவருக்கும் கேரண்டாருக்கும் வித்தியாசம் இல்லாமல் ஒரே விதமான லயபிலிட்டி தான் வழக்கில். அப்போ இப்படி வழக்கு தாக்கல் பண்ணலாம். அல்லது ஒரு கான்ட்ராக்ட், ஒரு வேலை செய்வதாக ஒப்புக்கொண்டு அதில் வரக்கூடிய பிரச்சனை, சொத்து விற்பதாக வாங்குவதாக ஒப்புக்கொண்டு அதில் வரக்கூடிய பிரச்சனை, அல்லது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சொத்து தகராறு, அல்லது என்னுடைய நிலத்தில் இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி என்க்ரோச் பண்ணிட்டார், இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி கட்டிட்டார், ஒரு 6 அடி உள்ளே தள்ளி வராரு, இல்லை எனக்கு வெளிச்சம் காற்று இல்லாமல் மொத்தமாக அடைச்சி கட்டுறார், இப்படி இந்த மாதிரியான செய்திகள் என்னுடைய தனிப்பட்ட உரிமைகள் தொடர்பான அனைத்தும் இந்த சூட் என்கிற ஒன்றுக்குள் அடங்கும். அதில் இடைக்கால ஆணைகள் உண்டு. இடைக்கால ஆணைகள் எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நீங்கள் சொல்கிறீங்க என்னோட இடம் அது, என்னோட இடத்துக்குள்ளே ஒரு 2 அடி உள்ளே தள்ளி அவன் இந்த பில்லர் போடுறாங்க, இதான் வழக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், வழக்கு போட்டு இந்த வழக்குக்கு தீர்ப்பு வர்றதுக்கு ஆண்டுகள் ஆகலாம். இப்போ அதுக்குள்ளே இவங்க அப்படியே விட்டோம்னு சும்மா வெறுமே சூட் போடுறதுனால ஒன்றும் ஃபைல் பண்ணுறதுனால நடக்க போகிறதில்ல. அதுக்குள்ளே பில்லர் எழுப்பி வீடு கட்டி வாடகைக்கு விட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காகத்தான் அந்த சூட்டில் இடைக்கால மனு அப்படின்னு தாக்கல் பண்ணுவாங்க. அந்த இடைக்கால மனுனா எனக்கு இம்மீடியட்டாக ஒரு ஆர்டர் கொடுங்க, அவர் கட்டக்கூடாது, கேஸ் முடிகிற வரைக்கும் கட்டக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் கொடுங்க. இன்னொரு அப்ளிகேஷன் போடலாம். என்னென்னா, ஒரு அட்வொகேட் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணுங்க. அந்த அட்வொகேட் கமிஷனர் ஒரு ஃபோட்டோகிராஃபர் மாதிரி யாரையாவது கூட்டிகிட்டு போட்டோம், அப்புறம் ஒரு சர்வேயரை கூட்டிகிட்டு போட்டோம், அளக்கட்டும், ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்கட்டும், இந்த கமிஷனர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணட்டும், அப்போ கோர்ட்டுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு ஆணை வாங்குவாங்க. இது இடைக்கால ஆணைன்னு சொல்லப்படும். அது மாதிரி இப்போ கமிஷனர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணார்னா கோர்ட்டு என்ன சூழ்நிலை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு கேஸ் முடிகிற வரைக்கும் நீ கட்டாத அப்படின்னு சொல்லலாம். அது இடைக்கால ஆணை. அப்போ இந்த சூட் என்கிற உரிமையியல் வழக்குகள் இத்தனை வகைப்படும். இந்த மாதிரியான நடைமுறையில் அவை இருக்கும். ரிட் மனு என்பது நீதி பேராணைன்னு சொன்ன பாருங்க. இந்த ரிட் மனுவை கொடுக்கக்கூடிய உரிமை இந்தியா முழுவதும் சேர்ந்து 2 வகையான நீதிமன்றத்துக்கு தான் ஒன்று. ஒன்று உச்ச நீதிமன்றம் கொடுக்கலாம், அல்லது உயர் நீதிமன்றங்கள் கொடுக்கலாம். இதை தவிர இருக்கக்கூடிய எந்த நீதிமன்றத்திலையும் ரிட் மனு தாக்கல் பண்ண முடியாது. அதில் ரொம்ப தெளிவாக நம்ம இருக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மெட்ராஸ் ஹைகோர்ட், இப்போ மதுரையில் நமக்கு பெஞ்ச் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அது மதுரை பெஞ்ச் என்றால் கூட மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தான். அது ஹைகோர்ட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாடுக்கான ஒரு ஹைகோர்ட். அது சென்னை வந்து மெயின் பெஞ்சு, மதுரையில் ஒரு கிளை இருக்குது. அப்போது உயர்நீதிமன்றங்கள் தான் இந்த ரிட் மனுவை என்டர்டெயின் பண்ண முடியும், மற்ற நீதிமன்றங்கள் பண்ண முடியாது. இல்லை உச்ச நீதிமன்றம் பண்ணலாம். இந்த ரிட் மனு 5 விதமான நிலைகளிலே தாக்கல் செய்யப்படுகின்றன. இதை சட்டம் தெளிவாக சொல்ல, ரிட் ஆஃப் மேண்டமஸ்.
அது செயலுறுத்து ஆணைன்னு வாங்க. என்ன செயலுறுத்துனா, ஒரு அதிகாரி அவர் செய்ய வேண்டிய வேலையை செய்ய மாட்டார், அவர் மேலே நீங்கள் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்தால் அது மேண்டமஸ். எப்படி? உங்களுக்கு கரெக்டாக பட்டா கொடுக்கணும், இல்லை உங்களுக்கு மிகச்சரியாக ஒரு ஆவணத்தை அவங்க கொடுக்கணும், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு சரியாக ப்ரொமோஷன் கொடுக்கணும், ஏதோ ஒன்று செய்ய வேண்டிய வேலையை செய்ய மாட்டுறாங்க ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி. இந்த ரிட் மனுவை நீங்கள் தனிப்பட்ட ப்ரைவேட் பார்ட்டி மேலே போட முடியாது. அதுதான் வித்தியாசம். பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு பணம் கொடுக்க மாட்டுறாரு அப்படின்னு ரிட் மனு தாக்கல் பண்ணலாமா? முடியாது. அது சூட்டு தான் ஃபைல் பண்ணணும். ஒரு அரசு அதிகாரி உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுக்க மாட்டுறாரு, அதுக்கு நீங்கள் ரிட்டு ஃபைல் பண்ணணும். இது அடிப்படை வித்தியாசம். உங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் வரல, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வரல, நீங்கள் உங்களுக்கு ஒரு அரசு நிறுவனத்தில் அந்த பணம் முடங்கி கிடக்குன்னா நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டியது ரிட் மனு. தனி மனிதர் தராவிட்டால் தாக்கல் செய்ய வேண்டியது சூட். இதுதான் அடிப்படை வித்தியாசம். இந்த மேண்டமஸ் தவிர அடுத்து செர்ஷியோரரி என்று சொல்லுவார்கள். அது வந்து என்ன என்றால், இப்போ கீழமை நீதிமன்றமோ அல்லது மற்ற அதிகாரிகளோ ஒரு ஆர்டர் தப்பாக போட்டிருந்தா அதை குவாஷ் செய்வது, அதை இல்லாமல் செய்வது, அது செர்ஷியோரரி. இப்போ நடைமுறையில் இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து கூட ரேட்டு கேட்பார்கள். ஒருத்தர் உங்களுக்கு சரியாக ஆர்டர் போட்டிருக்கணும், ஆனால் உங்களுக்கு எதிர்ப்பாக ஒரு ஆர்டர் போட்டார். அப்போ என்ன ரிட்டு ஃபைல் பண்ணுவீங்கன்னா, இந்த ரெண்டு ரிட்டையும் சேர்த்து அவர் ஏற்கனவே போட்ட ஆர்டரையை குவாஷ் பண்ணி எனக்கு ஃபேவராக ஆர்டர் போட சொல்லுங்க அப்படி கேட்கலாம். இன்னொன்று ஹேபியஸ் கார்பஸ், இது ஆட்கொணர்வு மனு என்று சொல்கிறார்கள். இதை நீங்கள் அப்பப்போ பார்க்கலாம். இது வந்து ரொம்ப குறிப்பாக காதலர்களுக்கு அல்லது வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து கொண்ட தம்பதியினருக்கு பயன்படக்கூடிய ரிட்டு ஆட்கொணர்வு. எப்படின்னா, நான் காதலிக்கிறேன், பொண்ணு வீட்டில் வெளியே அனுப்ப மாட்டுறாங்க, கோர்ட்டுக்கு கொண்டு வர சொல்லுங்கள், வழக்கு போடலாம். நான் கல்யாணம் பண்ணிட்டேன், அவங்க வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டான்னு வெளியே அனுப்ப மாட்டுறாங்க, கொண்டு வர சொல்லுங்கள், அது ஆட்கொணர்வு மனு. இதை தவிர இன்னும் ரெண்டு அவ்வளவு நடைமுறையில் இல்லாதது writ of prohibition, writ of quo warranto என்பவை. இந்த ஆட்கொணர்வு மனு மிக குறிப்பாக காவல்துறைக்கு எதிர்ப்பாக மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. எப்படின்னா, விசாரணைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க பையனை, 4-5 நாளாக அவனை ரிமாண்டும் பண்ணல, எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியல, அவனை நீதிமன்றத்துக்கு கொண்டு வர சொல்லுங்க, அதுக்கு ஆட்கொணர்வு மனு ஹேபியஸ் கார்பஸ். மிக சமீபத்தில் ஒரு அம்மா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் பண்ணாங்க. காவலர்கள் தவறு செய்ததா நினைச்ச நீதிமன்றம் 2 அதிகாரிகளுக்கு 25,000 ரூபாய் ஃபைன், ஆளுக்கு 25,000 ரூபாய் உங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து அந்த அம்மாவுக்கு கொடுங்கன்னு ஆர்டர் போட்டாங்க.
நீங்கள் உங்கள் அரசாங்கம் கொடுக்க வேண்டியதில்லை, உங்கள் கைப்பணத்திலேருந்து கொடுங்க. அவங்க கொடுக்கலன்னா அவங்க கிட்ட அரசாங்கம் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட வாங்கிக்கங்கன்னு ஆர்டர் போட்டாங்க. அப்போ உரிமையியல் வழக்கு என்பது சூட், நீதி பேராணை என்பது ரிட். உங்கள் உரிமை பெருமளவிலே மிக குறிப்பாக அரசு ஊழியர்களால் பாதிக்கப்பட்டால் நீங்கள் தாக்கல் செய்வதுதான் ரிட் மனு.